ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நுங்கு கத்தாழையை வச்சு அடிக்கிற வெயிலுக்கு எப்படி Juice பண்ணலான்ட்டு ட்ரை பண்ண போகிறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற நுங்கு எல்லாத்தையும் வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சீவி எடுத்துக்கலாம். ஓகே, நுங்கு அவ்வளோதான். இதை அப்படியே உரித்து எடுத்துக்கலாம் எல்லாத்தையும் தனியாக. போதும், ரொம்ப நேரம் அருவாயில் வெட்டிகிட்டு இருக்க முடியல, எடுத்து கையாலேயே பண்ணிட வேண்டியதான். முடிகிற அளவு அந்த வெள்ளை கலர் தோல் இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், துவக்கும் இல்லைன்னா.
Let's go.
இருடா.
Mama, let's go, let's go. This, this.
விரட்டி விட்டுருமாடா.
Huh? Ducky, Ducky, Ducky. Hmm. நீ வருதா? ம். பாபா, வா. ம், அழகா இருக்குல்ல?
கையை தொட்டுலாம் கழுவு.
ஒரு வழியாக எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இதில் முடிகிற அளவு இந்த வெள்ளை இல்லாமல் எடுங்க, அப்போ தான் துவக்காது. நெக்ஸ்ட்டு நம்ம தோலை உரித்து வச்சுருக்கிற நொங்கை எடுத்து வச்சுக்க எடுத்து போட்டுக்கலாம். ஃபுல்லாக நல்லா தோலை க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா தோல்லாம் சீவிட்டு வச்சுருக்கிற ஆலோவேரா, இதுதான் சோத்து கத்தாழை. இதை நல்லா ஒரு டைமுக்கு நாலு டைம் நல்லா அலசிடணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கசக்கும். அலசி வச்சுருக்கிற கத்தாழை எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம்.
இதை ஒரு ரெண்டு டைம் வந்து மிக்சியில் விட்டு ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம். போதும், ஒரு டைம் நல்லா அடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஐஸ் க்யூப்புக்கு கிடைக்கல, ஐஸ் வாட்டர் மட்டும்தான் இருக்குது, அதனால் ஐஸ் வாட்டர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சுகர் தேவையான அளவு சேர்த்துக்குங்க. நம்ம சுகர் போடாமையும் குடிக்கலாம், ஏன்னா நுங்கோட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா கத்தாழை, நுங்கு இதெல்லாம் போட்டு ஜூஸ் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறோம். Thank you.
Okay guys, ஒரு வழியாக மிக்சியில் விட்டு அடித்தாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடுத்தடுப்பாகவே இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றணும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றி அடிச்சுக்கலாம். ஓகே, டம்ளரில் கொடுத்துட்டு நம்ம எது பண்ணாலும் ஒரு ஆளை வச்சு செக் பண்ணுவோம், அவங்கள்ட்டே கொடுப்போம். இந்தாம்மா சார், எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? Thanks for வாட்சிங்.